பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பெருமானார் மலர்ந்த மணல் பூமியில் இன்று பெட்ரோலும் பெரும் நிதியும் பொங்குது. பெருமானார் மலர்ந்த மணல் பூமியில் இன்று பெட்ரோலும் பெரும் நிதியும் பொங்குது. ஹாத்தம் நபி காற்றுப்பட்ட இடமெல்லாம் பெரும் கட்டடமும் மாளிகையும் உயருது. ஹாத்தம் நபி காற்றுப்பட்ட, அவங்க மூச்சு காற்றுப்பட்ட இடமெல்லாம் பெரும் கட்டடமும் மாளிகையும் உயருது. அண்ணல் நபி நடந்து சென்ற தெருவெல்லாம், அண்ணல் நபி நடந்து சென்ற தெருவெல்லாம் இன்று அழகழகு கார்களன்றோ பறக்குது. அண்ணல் நபி நடந்து சென்ற தெருவெல்லாம் இன்று அழகழகு கார்களன்றோ பறக்குது. மாநபியை தந்ததனால் அரபு இனம், மாநபியை தந்ததனால் அரபு இனம் மண்ணில் வறுமையற்ற இனமாக மிளிருது. மண்ணில் வறுமையற்ற இனமாக மிளிருது. பாசநபி பார்த்த சஹாபாக்களின் பிள்ளை வாரிசுகள் பரக்கத்திலே குளிக்குது. பெருமானாரின் விழிகள் பட்ட அந்த சஹாபாக்கள், பெருமானாரின் பார்வைப்பட்ட அந்த சஹாபாக்கள், அவங்களுடைய பிள்ளைகள்லாம் இன்னைக்கு வாரிசுகள் பரக்கத்திலே குளிக்குது. பாசநபி பார்த்த சஹாபாக்களின் பிள்ளை வாரிசுகள் பரக்கத்திலே குளிக்குது. இறைவனுக்காய் போர் புரிந்தார் தோழர்கள், அவர்கள் இல்லத்துக்கு இன்று பென்ஷன் கிடைக்குது. ஃபீசபில்ல சஹாபாக்கள் அவங்க அல்லாஹ்வுக்காக போர் புரிஞ்சாங்க. இன்னைக்கு அவங்க இல்லத்துக்கு சவுதியில் எல்லாம் வேலை செஞ்சுட்டு என்ன செய்கிறாங்க, அவங்க பணம் அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அது வந்து பென்ஷன் மாதிரி கிடைக்குது. இறைவனுக்காய் போர் புரிந்தார் தோழர்கள், அவர்கள் இல்லத்துக்கு இன்று பென்ஷன் கிடைக்குது. வஹி வந்த புனித பூமி என்பதால் உலக நாடுகளில் இது தானாய் உயருது. வஹி வந்த புனித பூமி என்பதால் உலக நாடுகளில் இது தானாய் உயருது. காசிம் நபி பங்கு தீனார் திர்ஹமாய் உலகில் கடைக்கோடி முஸ்லிமுக்கும் சேருது. காசிம் நபி, காசிம்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பங்கு வச்சு கொடுக்குறவங்கன்னு திருப்பேர் உடையவங்க. அவங்க பங்கு உலகத்தில் எல்லாத்துக்கும் கிடைக்கணும்ல, சஹாபாக்கள் மட்டும் கிடைச்சா பத்தாதுல. அதனால் இன்னைக்கு காசிம் நபி பங்கு நமக்கெல்லாம் பெருமானாரின் பங்கு தீனார் திர்ஹமாய் உலகின் கடைக்கோடி முஸ்லிமுக்கும் சேருது. விண்ணிருந்து மண்ணு செல்வா வந்தது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து கவுங்களுக்கு விண்ணிருந்து மண்ணு செல்வா வந்தது. அன்று மூசா நபி கவுமுக்கு கிடைத்தது. மண்ணிருந்து மண்ணு செல்வா எண்ணெயாய் சங்கை மஹமூதர் உம்மத்துக்கு கிடைக்குது.
அந்த பாலைவன மண்ணிலிருந்து மண்ணு செல்வா, மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அவங்களுக்கு மண்ணு செல்வா வானத்திலேருந்து வந்துச்சு, இவங்களுக்கு மண்ணிலேருந்து மணல்லேருந்து கிடைக்குது. மண்ணிருந்து மண்ணு செல்வா எண்ணெயாய் சங்கை மஹமூதர் உம்மத்துக்கு கிடைக்குது. பேரீச்சை மட்டும் இருந்த நாட்டிலே ஏதோ பெயர் தெரியா பழங்கள் எல்லாம் குவியுது. பேரீச்சை மட்டும் இருந்த நாட்டிலே ஏதோ பெயர் தெரியா பழங்கள் எல்லாம் குவியுது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா, இந்த மக்களுக்கு பழங்களை கொடு என்று கேட்டார்கள். இன்னைக்கு எல்லா சீசனே இல்லை, எல்லா காலத்திலும் எல்லா பழமும் அங்கே மக்காவில் கிடைக்குது, மதீனாவில் கிடைக்குது. பேரீச்சை மட்டும் இருந்த நாட்டிலே ஏதோ பெயர் தெரியா பழங்கள் எல்லாம் குவியுது. உலகில் எங்கும் கிடைக்காத நிம்மதி, நிம்மதி எங்கேயுமே கிடைக்காது. உலகில் எங்கும் கிடைக்காத நிம்மதி மக்கா மதீனாவில் மட்டும்தானே கிடைக்குது. மக்கா மதீனாவில் மட்டும்தானே கிடைக்குது. உணவறியா வயிறுகளோ மாறியே இன்று பசியறியா வயிறுகளாயானது. உணவே அறியாத அந்த சஹாபாக்கள், அந்த அரபு நாட்டு மக்களுடைய உணவே அறியாத வயிறுகள் இன்று பசியே அறியாத வயிறுகளாக மாறி போச்சு. உணவறியா வயிறுகளோ மாறியே இன்று பசியறியா வயிறுகளாய் ஆனது. ஒட்டு போட்ட உடை அணிந்த பதவிகள், நாடோடி அரபிகள், ஒட்டு போட்ட உடை அணிந்த பதவிகள் எழில் பட்டு போன்ற உடை அணிந்து திரியுது. ஒட்டு போட்ட உடை அணிந்த பதவிகள் எழில் பட்டு போன்ற உடை அணிந்து திரியுது. ஒட்டகைகள் பயணங்களை மறந்தது. ஒட்டகைகள், அந்த அரபு நாட்டு ஒட்டகைகள் இன்று பல கிலோமீட்டர்கள் பல மைல்கள் போகக்கூடிய பயணம்லாம் மறந்து போச்சு. அது ஒட்டகைகள் பயணங்களை மறந்தது. அது ஒரு பக்கம் அப்படின்னு சொன்னாலும் இவர்கள் ஒற்றுமையின் கயிறு ஏனோ அருந்தது. அரபிகளுடைய ஒற்றுமை கயிறு ஏனோ அருந்தது. அரபுகளின் வீரம் எங்கே போனது? அரபுகளின் வீரம் எங்கே போனது? அவரின் வாள்களுமே துருப்பிடித்து போனது. ஒட்டகங்கள் பயணங்களை மறந்தது. இவர்கள் ஒற்றுமையின் கயிறு ஏனோ அருந்தது. அரபுகளின் வீரம் எங்கோ போனது, எங்கே போனது? அவரின் வாள்களுமே துருப்பிடித்து போனது. அது பயனில்லாம அது துருப்பிடித்தே போயிருச்சு. நபி வீட்டார் அணிந்தறியாத ஆடைகள் இந்த நாட்டில் வாழும் பெண்களுக்கு கிடைக்குது. அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, பெருமானாரின் துணைவியார்கள் அணியாத ஆடைகள் எல்லாம் இன்னைக்கு அந்த நாட்டில் வாழ, அரபு நாட்டில் வாழக்கூடிய பெண்களுக்கு கிடைக்குது. நபி வீட்டார் அணிந்தறியாத ஆடைகள் இந்த நாட்டில் வாழும் பெண்களுக்கு கிடைக்குது. அன்னை ஃபாத்திமா ஆயிஷா அணிந்திடா தங்க நகையெல்லாம் அணி அணியாய் மினுக்கு. அன்னை ஃபாத்திமா ஆயிஷா அணிந்திடா தங்க நகைகளெல்லாம் அணி அணியாய் மினுக்குது.
ஹசன் ஹுசைனார் சுவைத்திடாத ஐஸ்கிரீம். ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் பெருமானார் அஹ்லபைத் குழந்தைகள் எல்லாம் சுவைத்தறியாத ஐஸ்கிரீம்கள், ஹசன் ஹுசைனார் சுவைத்திடாத ஐஸ்கிரீம் இந்த அரபுலக குழந்தைகள் சுவைக்குது. இந்த அரபுலக குழந்தைகள் சுவைக்குது. அகலபைத்தின் சொத்துக்கள் இவைகளோ எங்கள் அருமை நபி பெருமிதத்தால் கிடைக்குது. இது அகலபைத்துடைய சொத்துக்கள் என்று அரபிகள் அனுபவிக்கின்ற சொத்துக்கள் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த நியமத்துகள்.